சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே கண்ணாலனே கண்டால் என்ன என் வேதனை சொன்னால் என்ன நல்வார்த்தைகள் தந்தால் என்ன புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே கண்ணா ஜோடி கோயில் மாலையிடுமா இல்லை ஓடிவிடுமா கண்ணே நான் இருக்க சோகம் என்னம்மா கங்கை வற்றி விடுமா உன்னை என்னி மூச்சிருக்குது உள்ளூரில் என்னென்னமோ பேச்சிருக்குது உன்னை எண்ணி மூச்சிருக்குது உள்ளூரில் கல்யாணமா நெஞ்சு கொக்கு கச்சேரியு காத்திருக்குது கண்ணீரில் தத்தளித்த மீன் இருக்குது சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே என் தேவியை கண்டால் என்ன என் வேதனை சொன்னால் என்ன நல்வார்த்தைகள் தந்தால் என்ன சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே உன்னை மீறி ஒரு மாலை வருமா சொந்தம் மாறிவிடுமா உள்ளம் காத்திருந்து இட்டு விடுமா தன்னை வெற்றி விடுமா பால்வடையும் பூமுகத்தையிலே நீர்வடைய நான் பொருட்களே பால்வடையும் பூமுகத்திலே என் அன்பே வடிய நான் பொருட்களே பன்னீருக்கும் மண்ணென்னைக்கும் கல்யாணமா சாமி காவலுக்கு நாதி இல்லையா காதலிக்க நீதி இல்லையா சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே என் தேவியை கண்டால் என்ன என் வேதனை சொன்னால் என்ன நல்வார்த்தைகள் தந்தால் என்ன சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே